AAYOG நிதி ஆயோக்கு முன்பு திட்டக்குழு உருவாக்கப்பட்டது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. திட்டக்குழுவை மத்திய அரசு ரத்து செய்தது ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலு. NITI AAYOG உருவாக்கப்பட்ட ஆண்டு ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. NITI AAYOG கமிட்டி அஜய் சிப்பர் கமிட்டியின் பரிந்துரையின்படி உருவாக்கப்பட்டது. நிறுவியவர் நரேந்திர மோடி. தலைமையிடம் புதுடெல்லி. NITI AAYOG National Institution for Transforming India, இந்தியாவை மாற்றுவதற்கான ஒரு தேசிய நிறுவனம். இந்திய அரசாங்கத்தின் முதன்மை கொள்கையான சிந்தனை களமாக செயல்படுகிறது. திங்க் டேங்க் சொல்லுவாங்க. நாட்டிற்கான நீண்டகால கொள்கைகள் மற்றும் திட்டங்களை வடிவமைப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. NITI AAYOG ஒரு மாறும் தளமாக செயல்படுகிறது. மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு பொருத்தமான தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்குகிறது. நிதி ஆயோக்கின் படிநிலைகள் பாருங்க. தற்போது முழு நேர உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னா நாலு பேரு. வி கே சரஸ்வத், அப்புறம் பொருளாதார நிபுணர் ரமேஷ் சந்த், குழந்தை மருத்துவர் வி கே பால், அரவிந்த் நிர்மா விர்மானி. அடுத்து சிஇஓ தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பி we are Subramaniam. நான்கு பதவி வழி உறுப்பினர்கள் யார் இருக்காங்கன்னா ராஜ்நாத் சிங், அமித்ஷா, சிவராஜ் சிங் சௌகான், C Nirmala Sitharaman. Thank you.